வணக்கமுங்க. நான் உங்க astrotamilai சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறேனுங்க. இன்னைக்கு நாம என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தாங்க இல்லைங்க, அதுலயும் இந்த முதல் பாதம்னு சொல்லுவாங்களே, அந்த முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு தொழில் எப்படி அமையும்னு சுவடிகளை வச்சு விவரமா பார்க்கலாமுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல அஸ்வினி 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பொதுவா தொழில் எப்படி இருக்குன்னு பாத்துருவோமுங்க. பொதுவான தொழில் அமைப்புகள். இவங்க கிட்ட செவ்வாயோட குணம் அப்படியே இருக்குமுங்க. பயங்கர புத்திசாலியா இருப்பாங்க பூ. சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு வேகம் இவங்க கிட்ட எப்பவுமே இருக்குமுங்க. சொந்த முயற்சியிலேயே எல்லா வசதி வாய்ப்பையும் உண்டாக்கிக்கிடுவாங்க. இவங்க கிட்ட ஒரு படைவீரன் குணம் இருக்கும்னு சுவடியில சொல்லிருக்குதுங்க. சிலர் வியாபாரியாகவோ மருத்துவர்காவோ இல்லைனா டிராவல்ஸ் டாக்ஸி தொழில் பண்றதுக்கு கூட வாய்ப்பு கீதுங்க. அது மட்டும் இல்லைங்க, போலீஸ் துறை, அறுவை சிகிச்சை, ஆபரேஷன், இயந்திரம் சம்பந்தப்பட்ட வேலைகள், அப்புறம் குற்றவியல் துறைன்னு இந்த மாதிரி வேலைகளும் இவங்களுக்கு அமையும்னு சொல்லப்படுதுங்க. இப்ப அடுத்ததா அவங்க ஜாதகத்துல இருக்கிற கிரகத்தை வச்சு என்னென்ன தொழில் அமையும்னு பார்க்கலாமுங்க. கிரகமும் தொழிலும். செவ்வாய். ஜாதகத்துல செவ்வாய் இருந்தாருன்னா அவர் பாக்குற வேலையிலையும் சரி, இந்த சமூகத்திலையும் சரி ஒரு பெரிய இடத்துல இருப்பாருங்க. கணக்குலயோ அல்லது பொறியியல்லையோ பெரிய பட்டம் வாங்குவாங்கன்னு சொல்லியிருக்குதுங்க. கேது இருந்துச்சுன்னா ஒரு பெரிய இயந்திர பொறியாளரா ஆகறக்கு வாய்ப்பு கீதுங்க. சுக்கிரன் இருந்தா பாருங்க, கடல் கடந்து வியாபாரம் பண்றது, கடல் சம்பந்தமான பொருள்கள் மூலமா லாபம் சம்பாதிக்கிறதுன்னு இருப்பாங்க. சிலரு கப்பல் இன்ஜினியரா கூட ஆகறதுக்கு சான்ஸ் இருக்குதுங்க. சந்திரன் இருந்தாருன்னா அரசாங்க வேலையிலையோ இல்ல தனியார் கம்பெனியிலையோ நல்ல பெரிய பதவியில இருப்பாங்க போ. சனி பகவான் இருந்தாருன்னா கொஞ்சம் வயசுக்கு மேல பிற்காலத்துல ஒரு எழுத்தாளரா ஆகறதுக்கு வாய்ப்பு கீதுங்க. குரு பகவான் இருந்துட்டாருன்னா பேச்சுல அப்படியே எல்லாரையும் இழுத்துருவாங்க, பெரிய பேச்சாளரா வருவாங்க போ. புதன் இருந்தா பெரும்பாலும் ஒரு சாதாரண வேலையில தாங்க இருப்பாங்க. ஆனா அதுவே குருவோட பார்வை பற்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, பெரிய படிப்பாளி, தத்துவ ஞானியா கூட ஆகறதுக்கு வாய்ப்பு கீதுங்க. சூரியன் இருந்தா வாதம் பண்றதுல கெட்டிக்காரரா இருப்பாருங்க, நல்ல வசதியா இருப்பாங்க. அப்படிதாங்க இன்னைக்கு அஸ்வினி 1ஆம் பாதத்துக்காரவங்களுக்கு தொழில் எப்படி அமையும்னு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் பாருங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம் பாருங்க. ரொம்ப நன்றிங்க.